ஆண்டாள் திருவடிகள் சரணம். திருப்பாவை பாசுரம் பத்து. இந்த பாசுரத்துல என்ன வந்து ஆண்டாள் சொல்றா அப்படின்னா, நமக்கெல்லாம் வந்து முற்பிறவி நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இனி வரப்போற பிறவிகள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனா ஆண்டாளுக்கு உறுதியான நம்பிக்கை முற்பிறவி மேல இருக்கு. நாம் செய்த பாவங்கள், செய்கின்ற பாவங்கள் அதை நம்ம கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிறவிகள் எடுப்போம், புண்ணிய பலன்களை அனுபவிக்கிறதுக்காகவும் நம்ம பிறவிகள் எடுப்போம் அப்படிங்கிறத ஆண்டாள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது இந்த பாசுரத்துல இருந்து நமக்கு தெரிய வருது. நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படிங்கிற பத்தாவது பாசுரத்துக்கான விளக்கத்தை தான் நம்ம காட்சி வடிவத்துல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆண்டாள் தன்னுடைய தோழிகள்லாம் அழைச்சிக்கிட்டு மாட மாளிகையில வசிக்கக்கூடிய தன்னுடைய தோழியை எழுப்புறதுக்காக வந்துட்டா. அவளுடைய வீட்டு கதவை திற அப்படின்னு சொல்லி அவ வந்து கூப்பிடுறா தன்னுடைய தோழிய. போன ஜென்மத்துல நீ என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியல, நல்ல அருமையான ஒரு செல்வ செழிப்பு மிக்க மாட மாளிகை சுகபோக வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாமே போன ஜென்மத்துடைய புண்ணியம் காரணமா உனக்கு கிடைச்சிருக்கு. அதனால நீ சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்க. நல்ல நறுமணம் மிக்க ஒரு மாளிகையில நீ தங்கி இருக்க. அருமையா எப்போதும் நித்திரையில அழகா உன்னுடைய வாழ்க்கைய நீ எப்போதும் சுகபோகத்தோட இருக்க உன்னால முடியுது அப்படின்னா அதற்கு உன்னுடைய முன் வினை தான் காரணம். முன் பிறவியில நீ செய்த தவங்கள் காரணம், நீ செய்த விரதங்கள் காரணம். முற்பிறவியில நீ காத்தியாயினி நோன்பு இருந்ததன் பலனாக இந்த பிறவியில உனக்கு செல்வ செழிப்பு மிக்க ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அப்ப இந்த பிறவியில நம்ம விரதம் இருக்க வேண்டாமா? காத்தியாயினி நோன்பு இருக்க வேண்டாமா? நாராயணனை தரிசனம் பண்ண வேண்டாமா? அவன் துதி பாட வேண்டாமா? அதனால நீ கதவை திறந்து வெளியில வா, உன்னுடைய மாளிகையினுடைய மணிக்கதவம் திறவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுற மாதிரி தான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்தில் துளசியின் மகிமை போற்றப்படுகிறது, புகழப்படுகிறது. அதனால நான் துளசி அம்பாளை இங்க பிரார்த்தனைக்கு வச்சிருக்கேன். துளசிங்கிறது மருத்துவ குணம் மட்டும் இல்ல, தெய்வீக சக்தி ஆற்றல் மிக்கது. பெருமாளுடைய மனசுல துளசிக்கு இடம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ துளசி அணிந்த பெருமாள் இங்கு குறிப்பிடப்படுகிறார். துளசியை வந்து அவர் வந்து தலையில சூடி இருக்காராம். அந்த துளசி நறுமணம் மிக்கதா இருக்கு அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிடுறதுனால நான் இங்க மருத்துவ குணம் வாய்ந்த துளசி அப்படிங்கிறதையும் ஊடகமா உள்ள வச்சு துளசியை வெறும் செடியா மட்டும் நம்ம யோசிக்காம அதனுடைய மருத்துவ குணங்களும் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாராயணன் வடிவத்துல இருக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாள் இன்னைக்கு ஆராதனை செய்யப்படுகிறார். இந்த பாசுரத்துல கும்பகர்ணனை பற்றி குறிப்பிடுகிறாள். தூக்கத்துக்கு முதன்மையா நம்ம என்ன உதாரணம் எடுப்போம் அப்படின்னா கும்பகர்ணன் தான். ஆறு மாசம் முழிச்சிட்டு இருப்பாரு, ஆறு மாசம் தூங்குவாரு அப்படின்ற கதையெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ராவணனுடைய சகோதரன் கும்பகர்ணனை இங்க ஒரு கேலி கிண்டலாக, நீ என்ன கும்பகர்ணனையே மிஞ்சிருவ போல இருக்கே தூக்கத்துல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வகையில தான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு.
திருப்பாவை பாசுரம் பத்து. நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவர்களுமான பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமானின் சொல்வதற்கரிய பெருமையுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது. பல்வேறு மலர்களை அணியும் திருமுடியானது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கிறது. சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டதால் அவன் ஒருவன் அல்ல என்பது நிஜமாகிறது. வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் அவன் புகழை பாடி முடிக்க முடியாது. யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் நண்பன், ஏராளமான பக்தர்களை பெற்றவன். அவனுக்கு ஊர் எது, அவனது பெயர் என்ன, யார் அவனது உறவினர்கள், யார் அவனது பக்கத்து வீட்டுக்காரர்கள், எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும்? சொல்லத் தெரியவில்லையே.